അമ്മേ, എൻ്റെ അമ്മേ, എൻ്റെ ഈശോയുടെ അമ്മേ, അമ്മേ, എൻ്റെ അമ്മേ, എനിക്കീശോ തന്നൊരമ്മേ. അമ്മേ, എൻ്റെ അമ്മേ, എൻ്റെ ഈശോയുടെ അമ്മേ, അമ്മേ, എൻ്റെ അമ്മേ, എനിക്കീശോ തന്നൊരമ്മേ. ആവേ മരിയ കന്യാമാതാവേ, ആവേ മരിയ കന്യാമാതാവേ. അമ്മേ, എൻ്റെ അമ്മേ, എൻ്റെ ഈശോയുടെ അമ്മേ, അമ്മേ, എൻ്റെ അമ്മേ, എനിക്കീശോ തന്നൊരമ്മേ. காலை ஜெபம். அன்னையே, பரிசுத்த அன்னையே, தெய்வ மாதாவே, கிருபாசனத்தின் மூலம் எங்களுக்கும் எங்களின் தேசத்திற்கும் அன்னை தேடித்தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் கிருபைகளுக்கும் நாங்கள் இப்பொழுது ஹிருதயம் நிறைந்த நன்றி கூறுகின்றோம். அன்னையே, பரிசுத்த அன்னையே, தெய்வ மாதாவே, ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் ஏழாம் தேதி அன்று மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு பிறகு கிருபாசனத்தில் நிகழ்ந்த அன்னையின் காட்சியளித்தலை குறித்து திருச்சபைக்கு சமர்ப்பித்திருக்கின்ற ஆய்வு ஆவணங்களின் மேல் உண்மையான இறையியல் கோட்பாட்டின் விதிப்படி உள்ளதுமான ஆராய்ச்சி ஆய்வுகள் நடத்தி அந்த காட்சியளிப்பு வழியாக வெளிப்பட்டுள்ள தெய்வ மாதாவின் சிறப்பு கவனமும் பாதுகாப்பும் வெளிப்படுத்துகின்ற துன்பப்படுகின்றவர்களின் ஆறுதலும் தீர்க்கதரிசிகளின் அரசியும் உடன்படிக்கை பேழையும் இயற்கை பிரபஞ்சத்தின் மாதாவான பரிசுத்த அன்னையின் பக்தி திருச்சபையில் அதிகமாக பரவ செய்து வாழ்க்கையின் துன்ப துயரங்களில் சிக்கிக்கொண்டு வாழ்கின்ற அநேக ஆயிரம் மக்களுக்கு ஆண்டவரின் பிரசன்னமும் சந்திப்பும் அதிகமாக அனுபவிப்பதின் வழியாக ஆன்மீக பரிசுத்தமும் ஆண்டவரின் சக்தியையும் அடைவதற்காக எங்களின் குடும்பங்களை ஏற்படுத்த வேண்டுமே. அன்னையே, பரிசுத்த அன்னையே, உலோக விண்ணகத்தின் அரசியான அங்கே உமக்கு பூமியின் பாதுகாப்பிற்காக இயற்கை பிரபஞ்சத்தையே திருச்சபை புனிதப்படுத்துவதற்காக இந்த காட்சியளித்தல் வழியாக ஏற்படுத்த வேண்டுமே. பரிசுத்த அன்னையே, ஜெபமாலை மாதாவே, கிருபாசனத்தின் அனைத்து பிரார்த்தனைகளுடன் சேர்த்து நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கின்ற இந்த குடும்பத்தின் முக்கியமான கோரிக்கைகளை இங்கே கோரிக்கைகளை கூறவும். அன்னையின் காட்சியளித்தலின் இந்த ஆசீர்வாத வேளையில் எங்களுக்கு சாதித்து தருவதற்காக கருணை காட்ட வேண்டுமே. ஆமீன். விசுவாச பிரமாணம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். போந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியானவரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்கா திருஅவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மத்தேயு அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து முடிய.
மேலும் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கின்றார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார்.